பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் தேசிய மகளிர் ஆணையம் சமீபத்தில் சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து கவலை அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு கொஞ்சமும் கான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது தெரில. கோவில்பட்டியில் அவ்வளோ கொடூரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பால் ஊட்டக்கூடிய ஒரு ஆறு மாத சிசுவை வைத்திருக்கக்கூடிய ஒரு தாய்மாருக்கு நடந்த கொடூரங்க, கொடூரத்தின் உச்சம் கோவில்பட்டியில் நடந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை பற்றி அந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். இந்த சம்பவம் எப்போ நடக்குது அப்படின்னா இருபதாம் தேதி நடக்குது. ஒரு காதல் திருமணம் செஞ்சுக்கிட்ட ஒரு ஜோடி. காதல் திருமணம்னா ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க இல்லை, வேறு வேறு சமூகத்தை சார்ந்தவங்க. ஆல்ரெடி ரெண்டு சமூகங்களை எதிர்த்து தான் அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ண பிறகும் அவங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குது. அதற்கு ஸோ நம்மளுடைய குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாணம் பண்ண அந்த கணவன் தன்னுடைய மனைவியும் குழந்தையும் ஒரு பாதுகாப்பான இடத்துல தங்க வைக்கிறாரு. இத்தனைக்கும் வந்து தன்னுடைய ஒரு சமூகம் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதியில் பாதுகாப்புக்காக அந்த இடத்துல குழந்தையும் தன்னுடைய மனைவியையும் ஒரு வீடு எடுத்து தங்க வைக்கிறாரு. ஸோ இவருக்கு வேலை அப்படின்னு பார்க்கும் பொழுது கோவில்பட்டிலேயோ திருநெல்வேலி வட்டாரத்துலேயோ எந்த ஒரு வேலையும் கிடைக்கல. கேரளாவுக்கு வேலைக்காக போகிறாரு. வெறும் ஆறு மாத ஒரு கை குழந்தை மட்டுமே வச்சுட்டு அந்த அம்மா அந்த ஊரில் வசிக்கிறாங்க, கோவில்பட்டியில் ஒரு பர்டிகுலர் இடத்துல. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது இருபதாம் தேதி காலையில் ஒரு சம்பவம் நடக்குது. யாரோ ஒருத்தங்க வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டின உடனே ரெண்டு பேர் டக்குன்னு வீட்டுக்குள்ளே புத்துறாங்க. ஸோ அவங்க யாரா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆல்ரெடி அந்த வீட்டில் யார் இருக்காங்க, அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க தனியாக இருக்காங்களா எப்படி இருக்காங்கன்னு நோட்டமிட்டு அந்த ரெண்டு பேர் அந்த வீட்டுக்குள்ளே பூந்துருக்கானுங்க. அப்படி பூதும் பொழுது அந்த தாய்மார், அந்த அம்மா குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் ரெண்டு பேரும் உள்ளே பூந்துருக்கானுங்க. அப்படி பூந்தவனுங்க ஒருத்தன் அந்த அம்மாவை வாயை பொத்துறான், இன்னொருத்தன் அந்த அம்மாட்ட இருந்து அந்த ஆறு மாத சிசுவை பிடுங்குறான். பிடுங்கின உடனே அந்த அம்மாட்ட ஒருத்தன் தகாத முறையில் நடந்துக்கிறான். இன்னொரு பக்கம் அந்த சிசுவோடைய கழுத்தில் சொல்ல வேண்டாம் ஒரு ஆயுதத்தை வைக்கிறாங்க. அதை பார்த்து பதறி போன அந்த அம்மா என்ன பண்ணுறது இது பண்ணுறது தெரியாமல் மயங்குறாங்க. அந்த நிலையில் அந்த மிக கொடூரமான மனுஷனாக வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லாத ரெண்டு மிருகங்க சிதைக்கிறானுங்க, சொல்ல முடியாத விஷயங்களை பண்ணுறானுங்க. இதை நீ வெளியே யாருக்கிட்டையாவது சொன்ன அப்படின்னா உன்னை கொன்றுவோம், உன் புருஷனை கொன்றுவோம், குழந்தை கொன்றுவோம் மிரட்டி இருக்கானுங்க. ஒரு ரெண்டு பேர் மாறி மாறி இந்த பெண்ணை மிக கொடூரமான முறையில் சித்திரவதை பண்ணியிருக்கானுங்க. இது நடந்து முடிஞ்சது. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் வந்து அந்த கதவை தட்டியிருக்கானுங்க. யார் என்னன்னு அந்த அம்மா போய் திறந்து திறந்துருக்காங்க பயத்தில். மறுபடியும் வந்திருக்கானுங்க. மறுபடியும் இதே போல் கொடூரமாக நடந்திருக்கானுங்க.
பால் கொடுத்துட்டு இருந்த ஒரு தாய்மாருக்கு நடந்த, அது தமிழ்நாட்டில் கோவில்பட்டியில் நடந்த ஒரு கொடூரமான ஒரு சம்பவம். கர்ப்பிணின்னு பார்க்குறதில்ல, இது மாதிரி குழந்த பால் ஊட்டுறாங்க, என்ன மனிதர்களா இல்லை என்ன ஜென்மம் அப்படின்னு தெரில. இது மாதிரி மனிதர்கள் எப்படி சொல்கிறதுக்கு வார்த்தையில் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு அவங்க மனசுடைஞ்சு போகிறாங்க. காதல் திருமணம், யாருடைய சப்போர்ட் இல்லை, அவங்க தனியாக வாழ்கிறாங்க. இந்த நிலையில் அவருடைய அந்த அம்மாவுடைய கணவரும் கூட இல்லை. இதை அந்த அம்மா அவங்க கணவர்கிட்ட சொல்கிறாங்க, கேரளாவில் இருக்கக்கூடிய கணவர்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் அந்த நபர் இங்கே வராரு. வந்ததுக்கு அப்புறமா அந்த அம்மா ஒரு ஒரு கட்டத்தில் மனசுடைஞ்சு போகிறாங்க, வாழவே விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விதத்தில் அந்த கணவர் மனைவியை தேத்துறாரு, ஆறுதல் சொல்கிறாரு, நான் இருக்கேன்னு சொல்கிறாரு. இது மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள ஒரு ஆறுதல் படுத்தி ஆசுவாசப்படுத்தி எந்த ஒரு தப்பான முடிவுக்கும் போகாத நிலையில் அவங்கள தடுத்து வச்சிருக்காரு. அதற்கப்புறம் அவர் கேரளாவிலேருந்து வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு சம்பவத்தை கோவில்பட்டி மகளிர் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குறாங்க. இந்த கம்ப்ளைண்ட் உடனே வந்து எஸ்பி கவனத்துக்கு போகுது. கவனத்துக்கு போனோன்னா நான்கு தனிப்படைகளை அமைக்கிறாங்க. அந்த மாவட்ட காவல்துறை கண்டிப்பாக பாராட்டணும். அதன் பிறகு நான்கு தனிப்படையை வந்து விசாரணையில் இறங்குறாங்க, தீவிரமான தேடுதல் வேட்டையில் இறங்குறாங்க. கடைசியாக அந்த நாதேரிங்க யாருடா அப்படின்னு பார்க்கும் பொழுது அதே ஏரியாவை சார்ந்த மாரிசெல்வம் அப்படின்ற ஒரு டேஷ், இன்னொருத்தன் Mariappan ற ஒரு டேஷ், ரெண்டு பேருமே அதே ஊருக்காரங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி அவனுங்களுக்கு மேலே வந்து குற்ற பின்னணி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த திருட்டு வழிப்பறி இது மாதிரி சம்பவத்தில் ஈடுபடக்கூடிய திருட்டு அயோக்கிய டேஷ் டேஷ் அப்படின்றவங்க அவனுங்க தான் பண்ணியிருக்கானுங்க. அவனுங்களை பிடிக்க போகும்போது ஒருத்தன் கீழே விழுந்து அவனுக்கு கால் உடஞ்சிருக்கு, அவனை பிடிச்சிட்டாங்க. இன்னொருத்தன் போலீஸையே தாக்கிட்டு ஓட பார்த்துருக்கான், தப்பிச்சு ஓட பார்த்துருக்கான். அப்போது போலீஸ் வந்து ஃபயர் பண்ணியிருக்காங்க. ஃபயர் பண்ணி அவனை பிடிச்சிருக்காங்க. என்ன காலு கீழே சுட்டிருக்காங்க, அது கொஞ்சம் மேலே சுட்டிருக்கலாம் அப்படின்றது தான் சமூக வலைதளங்களில் பொதுமக்களுடைய எதிர் ஒரு ஆதங்கமாகவும் ஒரு கருத்தாகவும் பரவலாக சொல்லிட்டு வராங்க. இப்படி சுட்டு அந்த ரெண்டு அயோக்கிய டேஷை வந்து பிடிச்சிருக்காங்க காவல்துறை. நினச்சி பாருங்க, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சமூகத்தினுடைய எதிர்ப்பை தாண்டி ஒரு என்ன சொல்கிறது, இதை சா சாதி கலப்பு திருமணம்லாம் சொல்ல மாட்டேன். மனுஷனும் மனுஷனும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன போய் கலப்பு, அது கலப்பு திருமணம் அப்படின்றது தப்பு. ஸோ அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, வேறு வேறு சமூகம் அப்படி வேணால் சொல்லலாம். ஸோ அது மாதிரி ஏற்கனவே ஆயிரம் பிரச்சனைகளை தாண்டி ஒரு வாழ்க்கையை நடக்கும் பொழுது நடத்தும் பொழுது அதில் ஒரு பெண்ணிற்கான பாதுகாப்பு அப்படின்றது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஸோ இந்த விஷயத்தில் பொறுத்தவரையிலும் மாவட்ட காவல்துறை துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பட் அதே நேரத்தில் இந்த மாதிரி ஒரு குற்றங்கள் நடக்குது அப்படின்னா அது எது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றது தான் மிக கொடூரமான ஒரு விஷயமாகவும் இருக்குது. இப்போ தனியாக இருக்கக்கூடிய பெண்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும், நமக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இல்லாதா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஆதங்கமாகவும் இருந்துட்டு வருதுங்க. இது மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து மேலும் மேலும் வந்து ஒரு ஆதங்கத்தையும் ஒரு பயத்தையும் தான் ஏற்படுத்துது அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாகவும் இருக்குங்க. இது மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்றத அரசாங்கமோ காவல்துறையோ வந்து தொடர்ந்து வலியுறுத்தி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினாலும் கூட, ஆனால் இது மாதிரி குற்றங்கள்லாம் வந்து எப்போ குறையும் அப்படின்றத மிகப்பெரிய ஒரு ஆதங்கமாகவும் பொதுமக்களுடைய ஒரு ஆதங்கமாகவும் இருக்குங்க. போன்றது கிளம்புறது நான் சிஸ்பா.